ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 18:28. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். சங்கீதம் 112:4. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். மீகா 7:8. என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, எல்லார் குடும்பத்தையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும்ப்பா. இந்த நாளில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவனுடைய கண்களில் கிருபையும் மனுஷருடைய தயவும் உண்டாகட்டும். என்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்படட்டும், தடைகள் மாறட்டும், வழிகள் உண்டாகட்டும். சத்ருவின் மறைமுகமான திட்டங்கள் வலைகள் இயேசுவின் ரத்தத்தினால அழிக்கப்படட்டும். எல்லா ஆண்டவரே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். ஆசீர்வாதத்தின் ஜீவநதி குடும்பங்களுக்குள்ளாய் கடந்து வரட்டும். வியாதியின் கட்டுகள் மாறட்டும், கடனின் பாரங்கள் மாறட்டும், மன சஞ்சலங்கள் மாறட்டும், மன பாரங்கள் மாறட்டும். பிள்ளைகளை குறிச்சிருக்கிற எதிர்காலத்திற்கு குறித்திருக்கிற கவலைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா. சத்ரு சந்தோஷப்படும்படியா இருளில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தர் நீர் வெளிச்சமாயிருப்பீர் அப்பா. கர்த்தரே நீர் வெளிச்சமாயிருந்து துக்க நாட்களை முடித்து விடுங்க அப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதித்து இந்த நாள் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு ஆசீர்வாதமான நாளாய், கர்த்தர் உண்டு பண்ணின நாளாய், கர்த்தர் மகிமைப்படுகிற நாளாய் நீர் அப்படியே ஆசீர்வதித்து உங்க நாமத்தை உயர்த்துவீராக. ஆமென்.